கொள்கை என்னன்னு தெரிஞ்ச பார்த்து எதுக்குற நீங்க கொள்கை என்னன்னே தெரியாது எப்படி ஆதரிச்சீங்க? அது அதை விட ஆபத்து இல்லையா? இவர் வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்ங்கிறதுனால எங்களுடைய கட்சி தலைவருடைய வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay அவர்களை எதிர்க்கல. இவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்பதற்காக தான் இவர் எதிர்க்கிறாரு. மரியாதை இல்லாத பேசுறதும், லாரி அடிச்சு செத்துருன்னு சொல்றதும், அவங்க தற்குறின்னு சொல்றதும், தற்குறின்னா என்ன? அதை வந்து நீங்க வந்து அணிலுங்கிறீங்க. அணில ஆமையாக இருப்பதை விட அணிலாக இருப்பது மிக சிறந்ததுன்னு எங்களாலையும் சொல்ல முடியும். ஆனா அந்த மாதிரி நாகரிகமற்ற வார்த்தையை என்னால பேச முடியாது. என்னை வந்து ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா, ஏய் ஜெகதீஷா வாப்பா அப்படின்னாரு. எனக்கு தெரியும், ஏன்னா நாங்கள் வேலை எதுவும் ஜில்லா புலியில வேலை செஞ்சிருந்தோம்.
சீமான் என்ன சொல்றாருன்னா, எங்களோட கூட்டம் கொள்கை கூட்டம், அவங்க வந்து கொள்கை கூட்டம் கிடையாது அப்படின்னு
கொள்கை கூட்டத்தை வச்சு என்ன பண்ணி யாரு ஒன்றும் அப்படி சொல்ல முடியாது. இங்க இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற உறவுகள் சும்மா ஏதோ அங்கிருந்து வானத்திலிருந்து அங்கிருந்து வரல. எல்லாம் இங்க இருக்கிற அதிமுக காரங்க விட்டு பசங்க, டிஎம்கே காரங்க விட்டு பசங்க, பிஜிகே பிஜேபி காரங்க விட்டு பசங்க, காங்கிரஸ் காரங்க விட்டு பசங்க தான் இன்னைக்கு ரெண்டு வருஷமா கட்சியில் இருக்காங்க. அவங்களை எப்படி நீங்க கொள்கை இல்லைன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? ஏதோ ஒருத்தர் அவன் பதினெட்டு வயசு ஆகு மேல வாக்களித்தாவே அவர் கொள்கை இல்லாத ஓட்டு போட்ட முடியாது. அதை நீங்க டிசைட் பண்ண முடியாது, அண்ணன் சீமான் டிசைட் பண்ண முடியாது. கொள்கை என்னன்னு தெரிஞ்ச பார்த்து எதுக்குற நீங்க கொள்கை என்னன்னே தெரியாது எப்படி ஆதரிச்சீங்க? அது அதை விட ஆபத்து இல்லையா? அப்ப இவர் வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்ங்கிறதுனால எங்களுடைய கட்சி தலைவருடைய வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay அவர்களை எதிர்க்கல. இவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்பதற்காக தான் இவர் எதிர்க்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? நீங்க இவ்வளவு பெரிய மக்கள் சக்தியை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு தலைமையை நீங்க அவ்வளவு அசால்ட்டா டீல் பண்ணக்கூடாது. மரியாதை இல்லாத பேசுறதும், லாரி அடிச்சு செத்துருன்னு சொல்றதும், அவங்க தற்குறின்னு சொல்றதும், தற்குறின்னா என்ன? தன்னை பத்திய குறிப்பு. அந்த காலத்துல வந்து செப்பு பட்டயத்துல கையெழுத்து போட முடியாது. உங்களுடைய குறியீடு இருந்தா அதை அடிச்சு தான் வைக்க முடியும். அதுக்கப்புறம் கைரேகை போட்டான். அந்த கைரேகை என்ன சொல்லுவாங்க? உங்க கீரலை போடுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அப்ப தன்னை பத்திய குறிப்பு தான் வந்து நீ தற்குறி நீ சொன்னா என்ன அர்த்தம்? தான் இந்த வாழ்வுரிமை கட்சியில் இருக்கிறேன் என்று குறிப்பை உணர்த்துவது தான் தற்குறி. அதை வந்து நீங்க வந்து அணிலுங்கிறீங்க. அணில ஆமையாக இருப்பதை விட அணிலாக இருப்பது மிக சிறந்ததுன்னு எங்களாலையும் சொல்ல முடியும். ஆனா அந்த மாதிரி நாகரிகமற்ற வார்த்தையை என்னால பேச முடியாது.
Vijay கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து த- தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணையறீங்க. எந்த ஒரு மாற்றம் இப்ப அந்த என்ன என்ன ஒரு விஷயத்தினால இந்த மாற்றம் ஏற்பட்டது?
அதாவது அதுதான் நான் தெளிவாக சொன்னேன். அவர் அண்ணன் வந்து எப்பயுமே டிஎம்கே இவர் சீமான் அண்ணன் வந்து ஒரு நட்பு, அவங்க நீண்ட நெடுங்காலம் பழக்கம், ரத்தம் ரத்தம்னு பழக்கம். அது எனக்கும் தெரியும், எனக்கும் அண்ணன் வேல்முருகன் பழக்கம். நம்ம வந்து பெரிய முழுமையாக இது உள்வாங்கி கொண்டதால் பெரியாரின் கொள்கை வழி தலைவராக இருக்கிறதுனால நம்ம நினைச்சோம். இப்போ அதே கட்சி ஆரம்பிச்ச மாதிரி தெரியல, அதுக்கு முன்னே நான் சேர்த்துட்டேன். கட்சி ஆரம்பிக்கும் போது கொள்கை தலைவர்கள் நீங்கள் ஒரு பக்கம் பெரியாரும், இன்னொரு பக்கம் அம்பேத்கரும், இன்னொரு பக்கம் காமராஜர் அவர்களும் இந்த தமிழ்நாட்டுக்கு பெரும்பாலும் அஞ்சலை மேல தெரியாதே இருந்தது.
அவர் நமது வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நினைத்திருந்தால் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது அவர் படத்தை மட்டும் கூட எல்லா மாநாட்டிலும் வைத்திருக்கலாம். ஆனால் இவர்களை கொள்கையாக அரசியல் படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இத்தனை பேரும் வச்சார். வேலுநாச்சியார் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல அவங்க பிறந்தாங்க. முதல் முதல் தமிழ்நாட்டின் விடுதலைக்கு மட்டுமல்ல, வெள்ளைக்காரனை விட்டு இந்திய விடுதலைக்குமாக ஐம்பது வயசில் போராடி பத்தாண்டுகள் தொடர்ச்சியாக அந்த தக்க வச்சிருந்தார். அதுக்கப்புறம் தான் லட்சுமி பாயே. இவன் என்ன சொல்லணும்னா, தென்னிந்தியாவினுடைய லட்சுமி பாயின்னு நம்மள சொல்லக்கூடாது, வட இந்தியாவினுடைய வீர மங்கை வேலு நாச்சியார்னு சொல்லலாம். ஆனால் வரலாறு மாற்றி எழுதப்பட்டிருக்குது. அதே மாதிரி அஞ்சல் அம்மாள் தான் மட்டும் இல்லாமல் தன் பிள்ளைகளோடு கணவர் முருகையோடு ஜெயில் வீரனே பேர் வச்சிருக்காங்க. அப்பேற்பட்டவங்க எல்லாம் வெளியே கொண்டு வரும்போது இது கொள்கை இல்லையா? கொள்கையை வெளிப்படுத்துறது இத்தனை கோடி கணக்கான இளைஞர்கள் இளைஞர்களும் இளம் பெண்களும் தெரியாத வராங்க. நீங்க பாக்குறீங்களே எல்லா மாநாட்டிலையும் அவங்க எந்த அளவுக்கு பேசுறாங்கன்னு. உங்க அளவுக்கு பேச தெரியாத இருக்கலாம், ஆனா கொள்கையை வெளிப்படுத்தாத இருக்கிறது ஓட்டு மூலமா தான் தெரியும். பேச தெரிஞ்சவங்களா இந்த நாட்டை ஆள முடியும் என்றால் பேச்சு போட்டி இருக்கிற இந்த பட்டிமன்றத்தில் இருந்தா நாட்டை ஆள முடியும். இன்னைக்கு ஸ்டாலின் பேசுறாரா? பதினஞ்சு ஆண்டுகள் ரெண்டு ரெண்டு முழு ஆண்டுகள் முடிந்து மோடி அவர்கள் வந்து மூணாவது முறையா சொல்றாரு. எங்கேயாவது பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காரா? நீங்க என்ன டிவி கே கட்சியினுடைய தலைவர் மட்டும் பத்திரிகையாளர் சந்தின்னு சொல்றீங்களா? ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காரா? சந்திப்பார். அதற்கு பதிலாக அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் சந்திச்சேன்.
உங்கள்கிட்ட Vijay பேசுனீங்களா? என்ன சொன்னாரு?
என்னை வந்து ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா, ஏய் ஜெகதீஷா வாப்பா அப்படின்னாரு. எனக்கு தெரியும், ஏன்னா நாங்கள் வேலாயுதம் ஜில்லா புலியில வேலை செஞ்சிருந்தோம். இருந்தாலும் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கும்போது நாம் இப்போ தான் சந்திக்கும் போது அந்த பழைய உறவை அந்த எக்ஸ்பிரஸ் நம்ம பண்ண முடியாதுன்னா அண்ணனே அந்த அளவுக்கு என்னை ஒரு உற்சாகப்படுத்தினாரு. சரி தைரியமாக செய்யுங்க பேசுங்க அப்படின்னாரு. அப்போ நம்ம நமக்கு என்ன, ஏற்கனவே நம்ம சும்மாவே ஆடுவோம், சலங்கை கட்டிட்டு அப்படி ஆடுவோம். தீய சக்தின்னு சொல்ல பார்த்து அதை வீறு கொண்டு அழிப்பதன் காரணம் என்னன்னா, நீங்க ஊழல் லஞ்சத்தை விட வாரிசு அரசியல் இங்க பெருசா இருக்குது. அதையெல்லாம் வந்து நீங்க வந்து இது என்ன, மன்னராட்சியிலிருந்து மக்களாட்சி எதுக்காக வந்தான்? மன்னராட்சியில் பிறப்பின் அடிப்படையில் பதவி கிடைப்பது, மக்களாட்சி என்பது மக்களாக வாக்கெடுத்து மக்கள் பிரதிநிதி அனுப்புது. ஆனா இங்க தொடர்ச்சியாக இந்த கட்சியிலிருந்து தான் தாம் பிள்ளை தாம் பிள்ளைக்கு அப்புறம் பேரங்கிற போது ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் இப்பேற்பட்ட இளைஞர் கூட்டத்தை வைத்துக் கொண்டு முயற்சி செய்கிறார். அதுக்கு உறுதுணையாக இருப்பது நமது கடமை என்பதால் நான் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து இணைஞ்சிருக்கேன்.